நாம் இன்னைக்கு காராமணி காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் இதில் காராமணி காய் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு காயும் பருப்பையும் நல்லா வேக வச்சிடலாம். காயும் பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து தனியாக வச்சுட்டு அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஜீரகம், 2 வரமிளகா, 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட ஒரு 3 பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வேக வச்ச காராமணிக்காய் பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா துருவுன தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான காராமணிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதா. இந்த கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.